ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி இட்லியை வச்சு ஒரு டிஷ் பண்ணிடலாம். இது காலையில் சுட்ட இட்லிங்க. இந்த டிஷ்ஷை பொறுத்தவரைலாம் இட்லியை வந்து சுட சுட உடனே சுட்டு இது செய்ய முடியாது, பிச்சு பிச்சுன்னு இருக்கும். இந்த மாதிரி காலையில் சுட்டுட்டு ஈவினிங்கில் வந்து பசங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது நம்ம இந்த மாதிரி செய்து கொடுக்கலாம். டிஃப்ரெண்ட்டாக கண்டிப்பாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். இன்றைக்கி காலையில் ஒரு 10 இட்லி கிட்ட மீந்துருச்சுங்க. இப்போ இனிமேல் மீந்த இட்லி இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த டிஷ்ஷு செய்யுங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி ஈஸியாக டேஸ்ட்டாக வந்து செஞ்சு செய்யலான்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இட்லி அப்படியே இருக்கட்டும். அடுத்து தேவையான பொருள்லாம் பார்த்துக்கலாம். நான் வந்து 2 வெங்காயம் 2 எடுத்திருக்கேன், 2 தக்காளி, ஒரு கேரட்டு, குடமிளகா, ஒரு டீஸ்பூன் கார மிளகாத்தூள், ஒரே ஒரு பச்சை மிளகா. இந்த தேங்காய் துருவு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து பூண்டை துருவி வச்சுருக்கேன். இஞ்சியும் பூண்டையும் நல்லா துருவி வச்சுருக்கேன், நல்லா பொடியாக வாயில் படாத கடிப்படாத அளவுக்கு. ஒரு அரை எலுமிச்சப்பழம். இது வந்து டொமேட்டோ சாஸ்க்கு பதில் இந்த தக்காளி, அந்த வினிகர் ஊற்றுவாங்க இல்லைங்களா, அதுக்கு பதில் லெமன், காரத்துக்கு பச்சை மிளகா. நம்ம வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எந்த சாஸும் யூஸ் பண்ணாமல் அதே டேஸ்ட்டில் வந்து நம்ம வந்து எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி. வாங்க எப்படி செய்யலாம். முதல்ல இந்த இட்லியை வந்து நல்லா சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் வந்து சின்னதாகவே, அதாவது இந்த ஒரு இட்லி வந்து ஒரு 8-9 பீஸ் வரா மாதிரி கட் பண்ணிக்கோங்க. முதல்ல அதை கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அழகாக ஒரே அளவாக கட் பண்ணியாச்சுங்க. நான் ஒரு இட்லியை வந்து 6 பீஸ் 7 பீஸாக கட் பண்ணேன். இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. சின்ன இட்லியாக இருந்ததுனால அந்த மாதிரி கட் பண்ணிட்டேன். அடுத்து இந்த வெஜிடபிள்லாம் எல்லாத்தையும் பொடியாக அரிஞ்சிக்கலாம். அடுத்து வெங்காயம் வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேங்க. ஒரு வெங்காயத்தை வந்து 2ஆக அரிஞ்சு 4ஆக போட்டுக்கிட்டேன். அந்த மாதிரி கட் பண்ணும்போது நம்மளுக்கு வாயில் கடிப்படும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி குடமிளகா வந்து கட் பண்ணுறது உங்கள் இஷ்டம்தான். நான் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் அதுவும் வெங்காய சைஸ்லேயே நான் கட் பண்ணிக்கிட்டேன். ஒரே ஒரு குடமிளகா வந்து நல்லா கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். கேரட் வந்து நல்லா வந்து இந்த தேங்காய் துருவில் அதே மாதிரி நல்லா வந்து துருவி வச்சுக்கோங்க. அது இட்லி மஞ்சூரியன்றதுனால கேரட் மெயினாக தெரியக்கூடாது, அதனால தான் நான் வந்து பொடியாக வந்து துருவி வச்சுருக்கேன். கொத்தமல்லியை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது அப்புறமா போட்டுக்கலாம் லாஸ்ட்டாக. வெங்காயத்தாள் இருந்துச்சுன்னா நீங்கள் போடுங்க, இது ஆப்ஷன் தான். வெங்காயத்தாள் வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்காது, எப்பவுமே இருந்துச்சுன்னா போடுங்க, இல்லைன்னா நீங்கள் கொத்தமல்லி போட்டே செய்யலாம். நான் 2 தக்காளியை ஜாரில் வந்து அரிஞ்சு போட்டேங்க. இதை வந்து நல்லா நைஸாக வந்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இது கூட ஒரு பொருள் ஒன்று சேர்ப்போம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவு சர்க்கரை போட்டுக்குங்க இதுலேயே. அடுத்து கொஞ்சமாக உப்பு போட்டுங்க.
அடுத்து இதுலேயே மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள். இது மூணுத்தையும் நல்லா நைஸாக வந்து பேஸ்ட் பண்ணிட்டு வந்துடலாம். எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இன்னும் கூட ஒரு ஓட்டு ஓட்டலாம். நல்லாவே நைஸாக அரைச்சிட்டேங்க. அவ்வளோதான். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு அகல பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் இந்த இட்லியை போட்டுடலாம். இதில் கார்ன்ஃப்ளவர் வந்து மேலே லைட்டாக வந்து தூவி விட்ருங்க. அதை எடுத்து வச்ச ஒரு ஸ்பூனை வந்து நல்லா தூவி விட்ருங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து குலுக்கி விட்டாச்சுங்க. அப்படியே கோட் ஆகிடுச்சு. இப்போ அது அப்படியே இருக்கட்டும். ஒரு கடாயில் ஒரு 100 கிராம் எண்ணெய் ஊற்றிடுவோம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் வந்து நல்லா காயணுங்க. ஹீட் ஆகாமல் நீங்கள் இட்லியை தூக்கி போட்டிங்கன்னா அப்படியே வந்து எண்ணெயை உறிஞ்சிரும். அதனால் எவ்வளோத்துக்கு எவ்வளோ ஹீட்டு நல்லா ஹீட் ஆகணும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுடலாம். நான் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி ஒரு 2-3 ஷிஃப்டாக நான் போட்டு பொரித்து எடுத்துடுறேங்க. ஏன்னா நிறைய ஆயில் ஊற்றினோம்னா நம்ம எண்ணெய் மீந்துச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும். இது நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்த பிறகு பொரித்து எடுத்த பிறகு உங்களுக்கு காட்டுறேன். நல்லா வதக்கி விட்ருங்க. அப்படியே இது பொரிஞ்சிக்கிட்டே இருக்கட்டும். இந்த பக்கம் ஒன்று பண்ணலாம் நம்ம. இந்த பக்கம் ஒரு சின்ன கடாயை வச்சுக்கலாம். அதில் வந்து இந்த தக்காளி சாஸை எடுத்து இதில் ஊற்றிடலாம். இதில் ஊற்றிட்டு அப்படியே வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு அது பாட்டுன்னு கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அதை வந்து பொரித்து எடுத்துடலாம். நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் தூவி வறுக்கும்போது நல்லா வந்து அந்த எண்ணெயில் கரையாமல் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். எடுக்கிற பக்குவத்துக்கு வந்துருச்சு. எடுத்துடலாங்க. அவ்வளோதான். ரொம்ப கருக விட்றாதீங்க. இப்போ இது எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டு மற்றதையும் எல்லாத்தையும் பொரிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான், எடுத்தாச்சுங்க. அடுத்த ஷிஃப்ட்டு போட்டாச்சு. இந்த தக்காளி சாஸை அப்படியே வந்து கொஞ்சம் வந்து கிண்டி விட்டுடலாம். நல்லா பச்சை வாசனை போட்டோம். அப்படியே கொதிச்சிட்ருக்கட்டும். ரெண்டாவது ஷிஃப்ட்டும் பொரிச்சாச்சுங்க. மூணாவது வேகுது. இந்த பக்கம் சாஸ் ரெடி ஆகின்னு இருக்குது. இது வந்து மிச்சம்லாம் எடுத்துலாம் வைக்க தேவையில்லைங்க. உடனடியாக செஞ்சு உடனே அப்படியே யூஸ் பண்ணிடலாம். எடுத்துலாம் வந்து ஒரு ஸ்பூன் தான் போடணும், 2 தான் ஸ்பூன் போடணும்லாம் அப்படிலாம் கணக்கு இல்லை. நம்ம அப்படியே ஊற்றிடலாம். இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். ஓரளவுக்கு பக்குவத்துக்கு வந்துருச்சுங்க. இப்போ இந்த கார மிளகாத்தூளை தூக்கி இதில் போட்டுடணும். ஒரு டீஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். இதை போட்டு இதுவும் சேர்ந்து வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து கொதிக்கிட்டோம். ஒரு 2 நிமிஷம் நல்லாவே கொதிக்கிட்டோம். இந்த லெமனை இந்த கிண்ணத்தில் பிழிஞ்சிக்கலாம்.
எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சம் ஆயில் அதிகமாக தான் இருக்குது. நம்ம ஒரு 2 கரண்டி அளவு அள்ளிடலாம். எண்ணெயே உரியில பாருங்கள், ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது. ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சுருங்க. அதில் இந்த இஞ்சி துருவலை எடுத்து போட்டுக்கலாம். அடுத்து பச்சை மிளகா, பூண்டு பல், பூண்டு துருவல் அதையும் போட்டாச்சு. நல்லா வதக்கி விட்டுடலாம். நான் ஒரு 2 குழம்பு கரண்டி அளவுக்கு 2 கரண்டி எடுத்துட்டேங்க எண்ணெய். ஒரு 50 கிராம் அளவு போதும். இது நல்லா வதங்கட்டும். இது ரெடி ஆயிடுச்சுங்க. ஆஃப் பண்ணிடலாம். கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருச்சு. ஆஃப் பண்ணிடலாம், அது அப்படியே இருக்கட்டும். அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கி விட்ருவோம். ரொம்ப வதங்க தேவையில்லைங்க. லைட்டாக வந்து கண்ணாடி பதத்தில் இருந்தால் போதும். வதங்குச்சுன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. இந்த டிஷ்ஷுக்கு இப்படி தான் செய்யணும் இது. இப்போ இதிலே குடமிளகா போட்டுடலாம். இதையும் நல்லா வதக்கி விட்ருவோம். ஏற்கனவே இட்லியில் வந்து உப்பு போட்ட இட்லி தான். அடுத்து சாஸ்லேயும் நம்ம வந்து உப்பு போட்டிருக்கோம். நம்ம வந்து 1 டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாம், கொஞ்சமாக போட்டுக்கலாம். லைட்டாக வதக்கி விட்ருவோம். அடுத்து இந்த சாஸ் எடுத்து அதை போட்டுக்கலாம். ஃபுல்லாக வந்து தீயை குறைச்சி வச்சுருங்க. அவ்வளோதான். நல்லா வதக்கி விட்ருங்க. இது எந்த வித கெமிக்கல்ஸ் அந்த சாஸும் நம்ம யூஸ் பண்ணலைங்க. வீட்டிலே தயார் பண்ணது தான். எந்த கெடுதலும் கிடையாது. அவ்வளோதான். அடுத்து இதில் இட்லியை தூக்கி போட்டுடலாம். பொரிச்ச இட்லி இதை நல்லா வதக்கி விட்ருவோம். இந்த லெமன் ஜூஸை ஊற்றிடலாம். நான் அரைப்பழம் ஊற்றிருக்கேன். இது நம்ம வினிகர் ஊற்றுவோம் இல்லைங்களா, அதுக்கு பதில் தான் லெமன் போட்டிருக்கேன். இப்போது இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் கரைச்சிருக்கேன் கிண்ணத்தில். நல்லா கலக்குங்க. இப்போ இதை அப்படியே ஊற்றி விட்டுடலாம்.
நல்லா கிண்டி விட்டுருவோம். அடுத்து இதில் கேரட் போட்டுடலாங்க. கேரட் உங்கள் விருப்பம்தான். கேரட் நல்லது உடம்புக்குன்றதுனால நான் அதையும் சேர்த்து செய்கிறேன். கேரட் இல்லைனாலும் செய்யலாம். இது 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நல்லா தாராளமாக வருங்க. உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிளை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுருங்க. அவ்வளோதான், கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. எல்லாம் வெந்தது தான். வெங்காயம் வந்து ரொம்ப வேகக்கூடாது. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி போட்டு சாப்பிட வேண்டியது தான். சாப்பிட்டு பார்த்துடலாம். அப்பா வேறு லெவலில் இருக்குங்க டேஸ்ட், உண்மையாலுமே அருமையாக இருக்குது. இட்லி மஞ்சூரியன்னு சொல்லிட்டு சாஸ்லாம் போட்டு செய்வாங்க, பிரம்மாண்டமாக இருக்கும். அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப எளிமையாக வந்து சுவையாக செய்யலாம். கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். தேவைப்பட்டால் கொஞ்சமாக பெப்பர் போட்டுங்க, கொஞ்சம் காரமாக இருக்கும். இப்போ இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதாங்க, ரெடிங்க. எப்போவுமே வந்து நம்ம செய்ய போகிறதில்ல, என்றைக்கோ ஒரு நாள் மீந்துச்சுன்னா இட்லி இந்த மாதிரி ஒரு முறை பசங்களுக்கு செய்து கொடுங்க, ரொம்ப விருப்பமாக சாப்பிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ஹெல்த்தியான இட்லி மஞ்சூரியன் ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.